Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சிம்பிளான snacks recipe தாங்க பார்க்க போகிறோம். சாயந்தரம் டீ காஃபி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். டக்குன்னு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாங்க. எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கிற சிம்பிளான பொருளை வச்சு டக்குன்னு இந்த சுவையான ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு இட்லி தோசை மாவு சேர்த்துருக்கிறேன். அதிகம் புளிப்பில்லாத அரைச்சி ஒரே நாளான மாவு சேர்க்கணுங்க. ரொம்ப அதிகமான புளிப்புள்ள மாவு சேர்த்துனிங்கன்னா அந்த அளவுக்கு சுவையாக இருக்காது. அடுத்தது இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் நல்லா பெரிய சைஸில் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. கூடவே பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். அது இந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நமக்கு கலந்து பார்த்துட்டு கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த அளவுக்கு திரும்பி ரொம்ப இலக்கமாக இருந்தால் மட்டும் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இல்லைனா இதுவே போதுமானதாக இருக்கும். நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. அந்த வெங்காயம், நம்ம சேர்த்தின சீரகம், பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா கலந்துடணும். அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். அடுத்ததாக சின்ன சைஸ் உருளைக்கிழங்க ஒரு மூணு உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேங்க. தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா பொடிச்சு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருந்த ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவுக்கு இந்த மூணு உருளைக்கிழங்கு சரியாக இருக்கும். நல்லா பொடிச்சு சேர்த்துக்கணுங்க. நல்லா வேக வச்சதுக்கப்புறமா பொடிச்சு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா வலுவலுப்பாக இருக்கணும். கொஞ்சம் கூட உருளைக்கிழங்கு தட்டுப்படக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு இதை நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருந்த மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்படி இந்த உருளைக்கிழங்கு அரைச்சி சேர்க்கும்போது இந்த bonda ரொம்பவே சுவையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, நல்லா வெளியே மொறு மொறுன்னு உள்ளே சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காமல் அரைச்சிங்கன்னா தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு அரைக்கும் போது தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா இது ரொம்ப கொலகொலன்னு ஆகிடும். அதனால் உருளைக்கிழங்கு அரைக்கும் போது தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். பாருங்கள், நல்லா கலந்ததுக்கப்புறம் இப்படி எடுத்து கீழே விடும்போது நம்ம கரெக்டாக உருண்டை பக்குவத்தில் விழுகணும். இந்த அளவுக்கு நம்ம பக்குவமாக இருந்தால் போதும். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழிச்சிட்டு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே கலந்து பத்து நிமிஷம் ஊற வச்சுருந்த மாவுலேருந்து எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு எடுத்துக்கலாங்க. இது செய்கிறதுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தான் அங்கே ஆகும். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அது உருளைக்கிழங்கு அரைச்சி சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம எப்பயும் செய்கிற அந்த bonda விட அந்த உருளைக்கிழங்கு அரைச்சி சேர்த்து செய்யும்போது வெளியே நல்லா அப்படியே மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆனாலுமே அந்த கிறிஸ்பினஸோட சூப்பராக இருக்கும். இதெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறமா ஃப்ளேம் மீடியமில் வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கிட்ட ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான சுவையான bonda ரெடி ஆயிரும். ரொம்ப அதிக நேரம் வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. மேக்ஸிமம் ஒரு மூணு நிமிஷத்துக்கிட்ட வெந்தாலே போதும். நமக்கு சூப்பராக நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துடும்.
இப்போ ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டிருக்கு. ஒரு மூணு நிமிஷம் கழித்து பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வெளியே எடுத்துடலாங்க. இது சுட சுட தேங்காய் சட்னி கூட கார சட்னி கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான bonda ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.